கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நீ மௌனமாயிரு, தேவன் உன் காரியத்தை வாய்க்கச் செய்தார். என்ன சொல்லி இருக்கிறார்? நீ மௌனமாயிரு, அமைதியாயிரு, கர்த்தராய் நான் உன்னை பார்த்துக் கொள்வேன். இது ரொம்ப அருமையான பகுதி. இதுல இந்த வசனத்துல பாருங்க, அந்த மனிதன் அவளை குறித்து ஆச்சரியப்பட்டு கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினாரோ இல்லையோ என்று அறியும் மட்டும் பொருட்டு மௌனமாயிருந்தான். இங்க எலியேசர் ஒரு டிசிஷன் தேவ சமூகத்துல சொல்றான், ஆண்டவரே, நான் அந்த குளத்தை அந்த கிணற்று அண்டையில இருப்பேன். ஒரு எந்த பிள்ளை வந்து உனக்கும் உன் ஒட்டகத்துக்கும் தண்ணீர் வார்ப்பேன்னு சொல்றாளோ அவளை என் எஜமானுக்கு மனைவியா இருப்பான்னு தான் டிசிஷன். ஒரு ரெபெக்காள் வர்றா சொன்ன உடனே அந்த ஒட்டகங்களுக்கு எல்லாம் தண்ணி கிட்டத்தட்ட ஒரு 10 பென்ஸ் கார் போறது போல. ஒரு ஒட்டகம் நமக்கு சயின்டிபிக் பார்த்தா 40 குடம், 10 400 குடம். எப்பா அந்த மகனுக்கு எப்படி ஒரு பலனை கர்த்தர் கொடுத்திருப்பார். அந்த குடத்துல தண்ணி ஒட்டு எல்லா ஒட்டகமும் குடித்து தீர் மட்டும் அவன் அதுல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். இந்த வார்த்தை எப்படின்னு நடந்ததா இல்லையா? மௌனமா இருங்க, வாக்குவாதமே வேண்டாம். நீங்க மௌனமா இருந்தால் கர்த்தர் உங்கள் பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார். இதுக்கு முன்னால் இந்த பிரயாணத்தை நான் வழிபடும் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி உனக்கு இந்த பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார்னு ஏற்கனவே யார் சொல்லிட்டா? ஆபிரகாம் சொல்லிட்டார். நானும் உங்களுக்கு சொல்றேன், உங்க பிரயாணத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர், நீங்க சும்மா இருங்க, உங்க பிரயாணம் வாய்க்கும். இதே போல என்ன ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஏசாயா எசேக்கியாட்ட சொல்லுவாரு. அதை பாருங்க, நீ மௌனமா இருப்பா, நீங்க சும்மா இருங்க, கர்த்தர் உங்கள் காரியத்தை பார்த்துக் கொள்வார். ஏசாயா 36:21 பாருங்க. அவர்கள் அவனுக்கு பிரதித்திரம் ஒரு வார்த்தையும் பிரதித்திரமாக சொல்லாமல் மௌனமாயிருந்தார்கள். அவன் சொல்லுவான், எசேக்கியா கர்த்தர் நம்மை தப்புவிப்பார், கவலைப்படாதுங்க. ஒரு வார்த்தையும் ரப்சாக்கை அவன் சனகெரிப்புக்கு சொல்லாண்டாம், ஒன்றும் சொல்லாதுங்க. ஒரு வார்த்தையும் சனகெரிப்பை பற்றி சொல்ல வேண்டாம். அவன் சொல்றதெல்லாம் கேளுங்க, மௌனமா இருங்க, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஒரு தூதன் அனுப்பினார், 1,85,000 பேரை வெட்டி கொடு, சாய்த்து வெட்டி கொடுத்தார். நீங்க பேசுனா கர்த்தர் செயல்பட மாட்டார். அதான் நம்ம பிரச்சனை வரும், ஆனா பேசாம இருக்க முடியாது. சில சூழல்கள் எப்படின்னா எம்ம பக்கம் நியாயம் இருக்கு. நான் சொல்றேன், நியாயம் இருந்தாலும் மௌனமா இருங்க. சிலர் கோபத்துல சொல்லுவாங்க, பொத்திக்கிட்டு இருங்க. நானும் அப்படிதான் சொல்லுவேன், மௌனமா இருங்க, உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். நீ உங்களை மேற்கொள்ள முடியாது. எஸ்தருடைய காரியத்துல அதுதாங்க, மொர்தெகாய் மௌனமா இருந்தான்.
தேவன்கிட்ட சொன்னான், காரியம் மாறுதலாய் முடிந்தது. சதி செய்தவன் தூக்கு மரத்தில் ஏற்றப்பட்டான். உங்களுக்கு யார் படுகொலை வெட்டணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க விழுவாங்க. அவன் மட்டும் இல்லை, அவனுடைய சந்ததியை தூக்கிட்டார். நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, நானே சொல்றேன், மௌனமா இருங்க, பிரச்சனை வேண்டாம், ஒரு வார்த்தையும் சொல்லாதுங்க. கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் செய்யும்போது உன் சத்துருவை நீ தேடியும் காண மாட்டாய், உன் சத்துருவை தேடி காண மாட்டாய். அதாங்க உண்மை. ஆண்டவரே, இவங்க ஜெயிக்க பிறந்தவங்க, பெரிய ஜெயத்தை பெற்று அனுபவிக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.